என்னோட பேர் சரண்குமார். எங்களை மாதிரி பசங்கள்லாம் வந்துட்டு நாங்கள் வந்து புக்கு படித்தோ நியூஸ் சேனல் பார்த்தோ அது மாதிரிலாம் வந்துட்டு சமுதாயத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாது, சினிமா பார்த்து தான் கண்டுபிடிக்கும். இந்த மாதிரி சினிமா இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதில் தீவிரவாதத்தை பரப்புற மாதிரி முஸ்லீமோட இதை தான் காமிக்கிறாங்க. அதை தடுக்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க?
சரி
இல்லை நான் ஏதாவது பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறேன்.
சரி. சம்பத்குமார் வந்து ரொம்ப பயனுள்ள ஏற்கனவே வந்த கேள்வியாக இருந்தாலும் அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சத்தை முன்வைக்கிறாரு. அது என்னன்னு பார்ப்போம். அவர் என்ன கேட்குறாருன்னா, எங்களை மாதிரி பசங்களுக்கு நாங்கள் பெரிய ஆன்மீக புத்தகங்களை படித்து இதுதான் நல்லது கெட்டது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் கிடையாது, அதுக்கான பொறுமையும் கிடையாது. அதே போல் நிறைய சொற்பொழிவுகளை கேட்டு இஸ்லாம்னா என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கான அந்த மாதிரியான வாய்ப்புகளும் எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே மீடியம், எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு எதுவென்று சொன்னால் திரைப்படத்தின் வாயிலாக தான் நாங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அப்படி பார்க்கக்கூடிய அந்த திரைப்படத்தை பொறுத்தளவிற்கு அதில் பெருவாரியாக இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கிறாங்களே, இது ஒரு சரியான போக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அது குறித்து அவர் வருத்தம் தெரிவித்து, இதை நீங்கள் மாற்றுவதற்கு நீங்கள் என்ன முயற்சி எடுத்திருக்கீங்க, அல்லது இதை மாற்றுவதாக இருந்தால் சமுதாயமாக நாம் என்ன முயற்சி எடுக்க வேண்டும் என்று ரொம்ப ஒரு பொறுப்பான ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார். சகோதரருடைய கேள்விக்கு வந்து இறைவன் அருள் புரிவானாக. ரொம்ப ஒரு நியாயமான தேவைப்படக்கூடிய ஒரு கேள்விதான். இப்போ சினிமாவை நாம் எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம கவனத்தில் வச்சுக்கோங்க. சினிமா என்பது வெறுமனே ஒரு பொழுதுபோக்கு தானே தவிர அது கருத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் கிடையாது. ஏன் கிடையாது? கருத்துக்களை சொல்லக்கூடிய இடத்தில் ஒருத்தர் இருக்கிறான் என்று சொன்னால் அந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய தகுதி அவனுக்கு இருக்கா என்பதை பார்க்க வேண்டும். இப்போ ஒரு கருத்தை ஒருவர் சொல்கிறார் என்று சொன்னால், ஒரு மத சித்தாந்தங்களை ஒரு மத போதனைகளை ஒருவர் சொல்கிறார் என்று சொன்னால் அவருக்கான அந்த தகுதி இருந்தால் தான் அதை சொல்ல முடியும். அப்ப எந்த தகுதியும் இல்லாத ஒரு நபர் பிறருக்கு கருத்து சொல்வதற்கான ஒரு பிளாட்ஃபார்மாக சினிமாக்களை நீங்கள் பார்க்காது. அது ஒரு பொழுதுபோக்கு தளம், அவ்வளவுதான். அது சினிமாக்களின் மூலமாக ஒரு பொழுதுபோக்கு தானே தவிர மனிதனுக்கு நேரம் நிறைய இருக்காது, அந்த நேரத்தை கொஞ்சம் கடக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய ஒரு மீடியமாக தான் நீங்கள் சினிமாக்களை பார்க்க வேண்டுமே தவிர அதிலிருந்து நீங்கள் கருத்தை பெறுவதாக நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய மாறுதல் ஏற்பட்டுரும். ஏன் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு வரக்கூடிய பெருவாரியான சினிமாக்கள் வெறுமனே இஸ்லாத்தை மாத்திரம் கொச்சைப்படுத்தக்கூடியதாக கிடையாது, நம்முடைய கலாச்சாரங்களை எல்லாம் குழி தோண்டி புதைக்கக்கூடியதாக இருக்கிறது. பெருவாரியாக வரக்கூடிய சினிமாக்கள் எல்லாம் கள்ள தொடர்புகளையும் கள்ள அந்த காதல்களையும் தான் மையப்படுத்தி அமைக்கப்பட்டிருக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ ஒரு கெட்ட ஒரு செய்தியை சமுதாய மக்கள் மத்தியிலே அவர்கள் அறியாமல் அவருடைய உள்ளத்திலே விதைக்கக்கூடிய ஒரு வேலை தான் சினிமாக்கள் செய்து கொண்டிருக்கிறது. பொழுதுபோக்காக பார்க்கப்பட வேண்டிய ஒரு மீடியத்தை, பொழுதுபோக்காக மாத்திரம் நாம் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு தளத்தை இன்று அது ஒரு கருத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இந்தந்த கருத்துக்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்துடும். அப்ப எனவே ஒருபோதும் தயவு செய்து நீங்கள் சினிமாக்கள் அப்படி பார்க்காதீர்கள். இது ஒரு விஷயம். ஏன்னா நிறைய தீமைகள், நிறைய ஒரு மது பழக்கத்தை போதிக்கக்கூடிய, மது பழக்கத்தை ஆதரிக்கக்கூடிய, ஒரு போதைப் பொருட்களை எல்லாம் ஆதரிக்கக்கூடிய அளவிற்கு தான் சினிமாக்களுடைய போக்கு சென்று கொண்டிருக்கிறதே தவிர இது மக்களை திருத்தக்கூடிய அளவுக்கு பெரிய ஒரு முயற்சிகள் எடுப்பது கிடையாது.
இப்போ அதிலும் குறிப்பாக என்ன பண்றாங்கன்னா, எல்லாரும் ஒரு பொதுவான மக்களுடைய சிந்தனை அடிப்படையில் சில திரைப்படங்களை எடுத்தா மக்கள்கிட்ட அது மிகப்பெரிய அளவிலே ஒரு மாறுதல் ஏற்படும், நல்லா அது வந்து மக்கள்கிட்ட பணம் சம்பாதிக்க முடியுங்கிற நோக்கத்தில் மக்களுடைய சிந்தனையை பார்க்குறாங்க. உலகமெங்கும் இஸ்லாத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த வெறுப்பு பிரச்சாரம், இஸ்லாமோபோபியா என்று அழைக்கப்படக்கூடிய இந்த வெறுப்பு பிரச்சாரம் அதிகமாக இருக்கிறது. அப்ப இதை மையப்படுத்தி மக்கள்கிட்ட நம்ம எடுத்தோம்னு சொன்னா அது சென்சிட்டிவான ஒரு விஷயமாக இருக்கும், அது மக்கள் மத்தியில வந்து ஒரு மக்கள்கிட்ட பரப்புவதற்கு ஏதுவாக இருக்கும்னு சொல்லி இது மாதிரியான விஷயங்களை தேர்வு செய்கிறாங்க. அப்படி தேர்வு செய்யக்கூடிய நேரத்தில் கூட உண்மை சம்பவங்களை மையப்படுத்தி செய்தால் பரவாயில்லை. எப்படி சினிமாக்களில் காட்டப்படுகிறார்கள் என்று சொன்னால், ஒரு தாடி வைத்திருந்தான் என்று சொன்னால் அவன் தீவிரவாதி, ஒரு பள்ளிவாசலுக்கு அவன் தொழ சென்றிருந்தான் என்று சொன்னால், ஒரு ஐவேளை தொழக்கூடிய ஒரு முஸ்லீமாக இருந்தான் என்று சொன்னால் இவன் தீவிரவாதி. ஒரு மார்க்கப்பற்றுடன் ஒரு இந்து இருந்தால் அவனை ஆன்மீகவாதி என்று சொல்வோம். மார்க்கப்பற்றுள்ள ஒரு கிறிஸ்துவன் இருந்தால் அவனை ஆன்மீகவாதி என்று சொல்வோம். மார்க்கப்பற்றுள்ள ஒரு முஸ்லீமாக இருந்தால் இவன் தீவிரவாதிங்கிற ஒரு சித்தாந்தத்தை இந்த திரைப்படங்கள் விதைக்கிறது. அப்ப இது ஒரு மிக மோசமான ஒரு நோய். இதை நாங்கள் தடை செய்வதற்கான என்ன பண்றோம்னா, எங்களுடைய சக்திக்குட்பட்டு நாங்கள் மக்கள்கிட்ட போய் பிரச்சாரத்தை செய்கிறோம். என்ன ஒண்ணு, இது மாதிரியான திரைப்படங்களை எடுக்கும் பொழுது போதிய அளவிற்கு நீங்கள் அதுக்கான ஹோம்ஒர்க்கை பண்ணி எடுங்க, அது அந்த விஷயத்தை நீங்கள் முழுவதும் ஆராய்ந்து நீங்கள் எடுங்கன்னு சொல்லி இது சட்ட ரீதியாக நாங்கள் போராடுறோம். கூடுதலாக அங்கே என்ன பண்றோம்னு சொன்னா, இஸ்லாத்திற்கும் தீவிரவாதத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்பதை நாங்கள் மக்கள் மத்தியிலே தொடர்ச்சியாக செய்து கொண்டே வருகிறோம். எப்படி வரோம்? அதுக்கு நிறைய பல நல்ல அறங்கள் செய்கிறோம். அதில் ஒன்று என்னென்ன செய்கிறோம்னா, தமிழகத்திலே கடந்த 30 ஆண்டு காலமாக தமிழகத்தில் ஒரு அமைப்பு ரீதியாக தொடர்ச்சியாக இரத்த தான முகாம்களில் முதல் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு யாருன்னு நீங்கள் போய் கூகுளில் போய் தேடி பாருங்க. இன்னைக்கெல்லாம் ஏதாவது சொல்லி விட்டடிச்சுலாம் போயிட முடியாது. தமிழகத்தில் தொடர்ச்சியாக 10 ஆண்டு காலமாக இருந்து இப்போ 20 ஆண்டு காலத்துக்கு மேலே போயிடுச்சு. 20 ஆண்டு காலமாக நாங்கள் வந்து இரத்த தான முகாம்களில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் முதன்மையான அமைப்பாக இருக்கக்கூடியது எங்களுடைய அமைப்பாக இருக்கிறோம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், முஸ்லீம்கள் வந்து இங்கே வாழக்கூடிய மக்களில் மெஜாரிட்டி கிடையாது, கொஞ்சம் மைனாரிட்டியாக தான் வாழ்கிறோம் தமிழ்நாட்டில். அப்படி மைனாரிட்டி சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நாங்கள் என்ன மக்கள்கிட்ட போய் பிரச்சாரத்தை செய்கிறோம் என்று சொன்னால், இஸ்லாமியர்கள் என்றால் தீவிரவாதிகள் கிடையாது, அவர்கள் மக்களுக்கு நலன் புரியக்கூடியவர்களாக இருக்கிறோம். நாங்கள் ரத்தத்தை எடுக்கக்கூடியவர்கள் கிடையாது, எங்களுடைய ரத்தத்தை பிறருக்கு தரக்கூடியவர்களாக இருக்கிறோம். நாங்கள் உயிரை எடுக்கக்கூடியவர்களாக கிடையாது, பல உயிர்களை வாழ வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி எங்களுடைய வாழ்க்கையின் ஒரு அங்கமாக நாங்கள் ரத்த தான முகாம்களை நடத்தி வருகிறோம். தமிழகம் முழுவதும் நீங்கள் விசாரித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், குறிப்பாக சுதந்திர தினத்தை கண்டு, அதே போல ஒரு குடியரசு தினம் அன்றுன்னு சொல்லி இந்த ரத்த தான முகாம்கள் தொடர்ச்சியாக நாங்கள் நடத்திட்டு வரோம். இது ஒரு விஷயம். கூடுதலாக என்ன பண்றோம், அப்ப எங்க மேல ஒரு கரை விழுந்துருச்சு, இது முஸ்லீம்கள்லாம் தீவிரவாதி தாங்கிற ஒரு கரை, ஒரு முத்திரை செலுத்தப்படுகிறது. இதை முறியடிப்பதற்காக நாங்கள் தொடர் பிரச்சாரங்களை, தீவிரவாத எதிர்ப்பு பிரச்சாரங்களை நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம்.
ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாங்கள் என்ன பண்ணுவோம்னு சொன்னால், ஒரு மாதத்தை தேர்வு செய்து அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சமுதாய தீமை ஒழிப்பதற்காக பிரச்சாரம் செய்வோம். போதை ஒழிப்பு பிரச்சாரம் செய்திருக்கிறோம், வரதட்சணை ஒழிப்பு பிரச்சாரம் செய்திருக்கிறோம். அந்த வரிசையில் தீவிரவாத எதிர்ப்பு பிரச்சாரம்னு செஞ்சு இந்த தீவிரவாதத்திற்கு எதிராக கடுமையான கண்டனங்களை எல்லாம் பதிவு செய்து, முஸ்லீம்கள் எல்லாம் தீவிரவாதிகள் கிடையாது, தீவிரவாத செயல் யாராவது ஈடுபட்டால் அவர்கள் முஸ்லீம்கள் கிடையாதுன்னு சொல்லி இதை பிரச்சாரமாக நாங்கள் செய்கிறோம். சமீபத்தில் வந்த ஒரு சில திரைப்படங்களை பார்த்துட்டு வெளியில் வரக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள்லாம் செய்தி சேனல்கள்லாம் வந்துச்சு. அப்போ அதில் என்ன, இந்து மத பெருவாரியானவர்கள், இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய நபர்கள் செய்தியை பார்த்துட்டு வெளில வந்து சொல்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் முஸ்லீம்கள் தீவிரவாதி தீவிரவாதினே சொல்லி காட்டுறாங்க, இது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அதை வெறுத்துட்டு போகக்கூடிய அளவுக்கு இருக்குது. இப்போ இவ்வளோ பெரிய ஒரு மாறுதல் வந்திருக்குன்னு சொன்னால் அது வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரரும் நீங்கள் உளமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாத்திற்கும் தீவிரவாதத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஒருவேளை ஒரு தீவிரவாதி அவன் பெயர் தாங்கி முஸ்லீமாக இருந்தாலும் கூட அவனை ஒரு முஸ்லீம் கூட, உண்மையான ஒரு முஸ்லீம் கூட அவனை ஆதரிக்க மாட்டான். இது நீங்கள் எங்களுடைய உத்தரவாதமாக நீங்கள் வச்சுக்கலாம். தீவிரவாதத்தில் எல்லளவும் எங்களுக்கு சம்மதம் கிடையாது. அப்படி யாராவது செய்தால் அதை ஆதரிக்கக்கூடிய ஒரு நல்ல முஸ்லீம் கூட இருக்க மாட்டான் என்பது எங்களுடைய திட்டவட்டமான ஒரு கருத்து. இது நீங்கள் எப்படி பிற மக்கள்கிட்ட சொல்லணும்? இது நீங்கள் செய்தியை பிற மக்கள்கிட்ட போய் நீங்கள் சொல்லுங்க. யாராவது இது சம்பந்தமான கேள்விகள் இருந்தால் நீங்கள் தாராளமாக எங்களுடைய நிர்வாகிகளிடத்தில் நீங்கள் அழைத்து வாருங்கள். அவர்களுக்கு ஏதாவது விளக்கம் தேவைப்படும் என்று சொன்னால் அதற்கான புள்ளி விவரத்துடன் நாங்கள் அதற்கான நிரூபிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.